JAYAPLUS நேயர்களுக்கு வணக்கம். Achum Asalum நேரலை நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேயர்களே, இன்றைய நாளிதழில் வெளியான செய்திகள் குறித்து பார்க்க போகிறோம். இன்றைய செய்திகளை கூடுதலாக நம்முடன் விவாதிப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் வெங்கடேஷ் வந்திருக்கிறார். வரவேற்போம். வணக்கம் சார். இன்றைக்கி வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளில் பார்த்தோம்னா, கட்சியை விட நாட்டு நலனே முக்கியம் என்று பாஜக மூத்த தலைவர் திரு அத்வானி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தனக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்கிற கருத்துக்கள் இந்தியா முழுவதும் பேசப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் கட்சியை விட நாட்டு நலன் தான் முக்கியம் அப்படிங்கிற கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இது எதன் அடிப்படையில் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். அடுத்து, பாராளுமன்ற தேர்தல் அறிவித்ததிலிருந்து நாடு முழுவதும் 375 கோடி ரூபாய் பணம், தமிழகத்தில் மட்டும் 375 கோடி ரூபாய் பணம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் தமிழகம் வந்து முதலிடத்தில் இருப்பதாக ஒரு செய்தி. அதோட முதன்முறையாக வாக்களிக்க போகும் இளைஞர்களிடம் அரசியல் ஆர்வம் இல்லை அப்படிங்கிற செய்தி வந்து கருத்து கணிப்பில் வந்திருக்கு. பேச போகிறோம். இப்போ முதல் செய்தியாக என்ன பார்க்க போகிறோம்னா, கட்சியை விட நாட்டு நலனே முக்கியம். முதல்ல நாட்டு நலன் முக்கியம், அதுக்கப்புறம் கட்சி நலன் முக்கியம், அதுக்கப்புறம் தான் தன்னோட நலன் முக்கியம்னு சொல்லி Twitter இல் திரு அத்வானி அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். இது எதை அடிப்படையாக இருக்குது? ஒருவேளை அவர் கட்சி மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
இல்லை, இதில் கட்சி அவரெல்லாம் மாற மாட்டார் ஆக்சுவலாக. ஆனால் என்னென்னா அடிப்படையில் அவருடைய வருத்தம் ஒன்று இருக்கிறது. என்னென்னா தனக்கு வந்து கட்சியில் வந்து வாய்ப்பு கொடுத்து அதை அவரே வந்து கௌரவமாக நிராகரித்து அதன் மூலமாக ஒரு மாற்றம் அப்படிங்கிறத வந்து செய்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இதை வந்து ஒரு கௌரவமான எக்ஸிட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அரசியலேருந்து அவர் இன்னும் விலகலை. ஆனால் நீங்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு மரியாதைக்குரிய ஒரு விஷயமா செய்யப்படாமல் என்ன நடந்துருச்சுன்னா, நீங்கள் அவருடைய காந்தி நகர் தொகுதி வந்து நீங்கள் அமித்ஷா அவர்கள் நிற்கிறார்கள். அப்போ இயல்பாகவே நீங்கள் வந்து அந்த முடிவை அவரே எடுப்பார் அப்படின்னு முதல்ல சொல்லப்பட்டது. நிற்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற தேர்தலில் நிற்க வேணுமா வேண்டாமான்ற முடிவை அவர் எடுப்பார்னு சொல்லப்பட்டது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி காந்தி நகர் தொகுதியில் வந்து அமித்ஷா அவர்கள் போட்டி போடும்போது அப்படின்னா இயல்பாகவே அவருக்கு அந்த இடத்துல நிற்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்ற ஒரு செய்தி வந்து நம்ம கிட்ட போய் சேருது. அதுதான் தேசிய அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு ஆதரவாளர்கள்லாம் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கலாமே, இது தேவையில்லாமல் நடைபெற்று விட்டதுங்கிற ஒரு எண்ணம் வந்து பெருமளவு பேசப்பட்டது. நான் எப்படி இதை பார்க்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இவங்கெல்லாம் வந்து மூத்த அரசியல் தலைவர்கள். உண்மையிலேயே அவர்கள் ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கார்ப்பரேட் உலகத்தில் ஒரு வயசு ஒன்று வைத்துப்பாங்க. ஒரு 60 வயசு இல்லை 70 வயதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து எங்களுடைய அடுத்தடுத்த சந்ததியினருக்கோ அல்லது வந்து அடுத்த தலைமுறை தலைவர்களுக்கோ இந்த நிறுவனங்களிலேயே வளரக்கூடிய தலைவர்களுக்கு இந்த பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டு நாங்கள் விலகிக் கொள்கிறோம் அப்படின்னு அவர்களே விலகிக் கொள்வார்கள். அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை திரு அத்வானி அவர்கள் எடுத்திருக்க வேண்டும் என்று தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அவர் வந்து இன்னும் நான் வந்து போட்டியிட ஒரு ஆசை தெரிவிப்பது என்பதெல்லாம் வந்து அது வெளிப்படையாக அவர் எங்கேயும் தெரிவிக்கவில்லை, அப்படி அவர் சொல்லலை. ஆனாலும் என்ன ஒரு விஷயம் இந்த ஒரு Twitter கருத்துலேருந்து அவங்க புரிந்து கொள்ள முடியும்னா, தேசிய அளவில் இன்றைக்கி தேசம் தான் முக்கியம், அதனால் நாங்கள் வந்து அதை ஒட்டித்தான் நாங்கள் முடிவெடுக்கிறோம் அப்படின்னு அவர் பேசும்பொழுது உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் ஒன்று இருப்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இதெல்லாம் அவர் தாண்டினவர் என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். வாஜ்பாய் அவர்களோடு இணைந்து பணியாற்றிய ஒரு மூத்த தலைமுறை தலைவர் அவர். ஆக்சுவலாக இன்றைக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய கௌரவமும் மரியாதையும் வந்து ஒரு பெரிய அளவில் இந்தியா முழுசும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாமல் அவர் தன்னை வந்து ஒரு நாகரீகமாக தன்னை வந்து முழுமையாக இந்த அரசியலிலிருந்து விலக்கி வைத்துக் கொள்வது என்பது உண்மையில் அவருக்கான கௌரவத்தையும் மரியாதையும் மேலும் வந்து உயர்த்தி இருக்கும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு அவர் சொல்லக்கூடிய லாஜிக் என்னன்னா, நீங்கள் தேசத்துக்காக அப்படிங்கிறது வந்து தேசம், அதுக்கப்புறம் கட்சி, அதுக்கப்புறம் தான் தனி மனிதர். அது வந்து அவருடைய கட்சியோட சித்தாந்தமே அப்படித்தான் இருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையாது.
சரி,
ஆனால் தனிப்பட்ட அளவில் அவர் நான் எதிர்பார்க்கக்கூடியது என்னவா இருந்ததுன்னா, நான் இதெல்லாம் நான் எதிர்பார்க்கல, எனக்கு வந்து இனிமே கொண்டு நான் வந்து தேர்தலில் நிற்க மாட்டேன், இனிமே கொண்டு நான் வந்து பொது வாழ்க்கையில் நான் தொடர மாட்டேன் அப்படின்னு அழகாக, அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு கட்சி பணி அல்லது வந்து இருக்கக்கூடிய ஒரு வேறு எது விதமான ஒரு சிந்தனையாளர் ரீதியான பணிகளை நான் செய்வேன், இனிமே கொண்டு நான் இந்த மாதிரியான நேரடி பணிகளில் ஈடுபட மாட்டேன்னு அவரே வந்து அழகாக கௌரவமாக விலகி இருந்தால் அவருக்கு இன்னும் பெரிய அளவிலான ஒரு வரவேற்பு ஒன்று கிடைக்கும்.
இல்லை அதுதான். அப்படி அவர் விலக வேண்டிய கட்டாயம் என்ன? வயது மூப்பா அல்லது இவருடைய அத்வானியோட செல்வாக்கு குறைஞ்சிருக்கிறதா மோடி அவர்கள் கருதுகிறாரா?
இல்லை, செல்வாக்குங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் நம்ம செல்வாக்குங்கிறத பேசுறதுக்கு அர்த்தமே கிடையாது. என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கும் ஒரு காலகட்டத்தில் பாஜகவை வளர்த்து எடுத்த மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர் வந்து அத்வானி அவர்கள். இன்றைக்கும் இல்லை.
அப்பேற்பட்டவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்ல.
ஆனால் நீங்கள் வந்து நாடாளுமன்ற செயல்பாடுகளில் வரும்பொழுது அவருடைய நேரடி பங்களிப்பு என்ன? அப்போ நீங்கள் ஒருத்தரை வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு போய் வைக்கணும்னா சீனியர் பார்லிமெண்டேரியன் ஒன்று சொல்லுவாங்க. ஆக்சுவலாக சீனியர் பார்லிமெண்டேரியனாக ஒருத்தரை வைத்துக் கொள்ளும் போது அவரிடம் பல்வேறு விஷயங்களில் ஆலோசனை கேட்டு அதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு வழிகாட்டியாக அவரை வைத்துக் கொள்வது என்பதெல்லாம் ஒரு மரபு ஒன்று இருக்கிறது.
சரி
இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இன்றைக்கி நீங்கள் நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு மூத்த தலைவர் என்பதை அந்த கட்சி ஒப்புக்கொள்கிறது, எல்லாரும் ஒப்புக்கொள்கிறார்கள்.
சரி,
ஆனால் அவரால் வந்து ஒரு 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 கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு பணிகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இல்லாத சூழ்நிலையில்
இல்லை கொடுத்தா தானே, அவங்க வாய்ப்பு கொடுத்தா தானே அவங்க செய்ய முடியும்.
இல்லை, அதாவது நான் என்ன சொல்கிறேன் சார், நீங்கள் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஸ்டேச்சர் அப்படிங்கிறது இன்னைக்கு மற்றவங்க அதே கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவங்களோட ஸ்டேச்சரை விட கூடுதலாக ஒரு படி மேலானவர் தான் அவர். ஆக்சுவலாக திறமை இல்லை, அதாவது எப்படி புரிந்து கொள்ளணும்னா, அதுக்கு அடுத்த அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து விட்டார்கள்.
அப்போ அவருடைய திறமை குறைஞ்சிருக்குங்கிறத பாஜக கருதுகிறது.
அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் அமித்ஷா மோடி அவர்களை மட்டுமே இல்லைங்க சார், நீங்கள் அதுக்கு அடுத்த 2 லேயர் ஆஃப் தலைவர்கள் இன்னைக்கு அந்த கட்சிக்குள்ளே உருவாகி விட்டார்கள். நீங்கள் அந்த தலைவர்கள் இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்கள்லையும் பல்வேறு மாநில கட்சிகள்லையும் இன்னைக்கு செயலாற்றி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் அடுத்த ஒரு 5 ஆண்டு 10 ஆண்டு கழித்து பார்த்தீங்கன்னா திரு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களையுமே நாம் வந்து ஒரு பழைய நபர்களாக தான் இங்கே கருத தொடங்கிவிடும்.
சரி, பாஜகவுடைய பிரதமர் வேட்பாளர் இப்பொழுது யாராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க? மோடியை.
ஆமாம்,
5 ஆண்டு காலம் முடிச்சிட்டாரு, மறுபடியும் அவருக்கு அவரை முக்கியத்துவப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சீனியர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, சீனியர்ஸ் எல்லாம் இன்னும் திறமையானவர்கள் இருக்காங்கல்ல அந்த கட்சிக்குள்ளேயே.
ஏன்னா இன்னைக்கு ஒரு சேலபிள் லீடராக இல்லை சேலபிள் லீடர்னு ஒன்று இருக்குது சார்.
அத்வானிக்கு அது பொருத்தமாக இருக்கும்போது மோடிக்கு அது பொருந்துமான்னு கேட்குறேன்.
ஆக்சுவலாக தேசிய அளவில் இன்னைக்கு ஒருத்தரை வந்து முன்னிலைப்படுத்தினால் அவர் வாக்குகளை பெற்றுத் தருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஒன்று வேணும். ஆக்சுவலாக இன்னைக்கு நீங்கள் கடந்த 5 மாநில தேர்தல்களில் தான் நீங்கள் வந்து பாஜகவுக்கு சரிவு ஏற்பட்டது, அதில் தான் நீங்கள் வந்து அவருடைய ஒரு சேலபிலிட்டி குறைஞ்சி போச்சே தவிர மற்றபடி இன்றைக்கும் நீங்கள் வந்து வேற ஒரு இன்னைக்கு காலையில் ஒரு அறிக்கை ஒன்று படித்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த 10% இடஒதுக்கீடு வழங்க வருது, அப்புறம் வந்து இந்த புல்வாமா தாக்குதல், இது எல்லாமே வந்து திரு மோடி அவர்களுடைய சாதனைகளாக கருதப்படுவதாக ஒரு தேசிய அளவிலான சர்வே ஒன்று சொல்லுது. அப்போ இயல்பாகவே நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க, ஒரு கட்சி ஒருத்தரை முன்னிலைப்படுத்தி நிறுத்திமையானால் அது அவர் ஒரு பெரிய அளவில் வாக்குகளை திரட்டக்கூடிய நபராக இருப்பார். ஒரு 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 வாக்குகளை திரட்டு, இப்போ செல்வி ஜெயலலிதா அவர்களை நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் அப்படித்தான் நான் ஒப்பிட்டு பார்ப்பேன். அவர்கள் வந்து நீங்கள் நின்னாங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் அந்த தொகுதியில் நின்னாலும் அந்த அம்மாக்காக தான் ஓட்டு விழும். அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய ஒரு நடவடிக்கை, அவருடைய செயல்பாடுக்கு வந்து எப்படி வாக்குகள் விழுமோ அதே மாதிரி நீங்கள் ஒரு சில தலைவர்களை தான் நீங்கள் தேசிய அளவில் நீங்கள் சொல்ல முடியும். அப்போ நீங்கள் திரு மோடி அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சரிஸ்மா ஒன்று உருவாகி இருக்கிறது கடந்த 5 ஆண்டுகளில். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அவரை மாற்றிவிட்டு இன்னொரு ஒரு வேட்பாளரை இந்த தரம் வந்து பாஜக முன்னிலைப்படுத்துவது என்பது வாய்ப்பே கிடையாது. ஒன்று. இரண்டு, நீங்கள் சென்ற தேர்தலின் போதே நீங்கள் சொல்ற 2013 சமயத்திலே பார்த்தீங்கன்னா அத்வானியா வந்து திரு மோடியா அப்படின்னு பேச்சு வந்த போது அன்றைக்கே கட்சி வந்து படிப்படியாக நீங்கள் அத்வானிக்கான ஒரு பின்னாடி சீட்டை பின்னாடி பின்னாடி கொடுத்துட்டு மோடிக்கு முன்னாடி சீட்டை கொடுத்துச்சு. அப்போ அவரை வந்து அன்னைக்கு அவர்களே முன்னிலைப்படுத்தினார்கள். அப்போ இயல்பாகவே அவருக்கான ஒரு காலகட்டம் என்பது முடிந்துவிட்டது என்பதை, அதாவது அரசியல் ரீதியான காலகட்டம், அரசியல் ரீதியான செயல்பாட்டுக்கான காலகட்டம்ன்றது ஒரு முடிந்துவிட்டது என்பதை அந்த கட்சி அப்படித்தான் புரிந்து கொண்டிருக்கிறது என்று அவர்கள் வந்து மறைமுகமாக திரு அத்வானி அவர்களுக்கு உணர்த்துகிறார்கள். அத்வானி அவர்களும் அதை உணர்ந்து கொண்டு பக்குவமாக தன்னுடைய ஒரு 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 கௌரவத்தை, மரியாதையும் தன்னுடைய ஒரு மேதமையும் காட்டும் விதமாக அவர் அழகாக விலகி இருந்தால் இன்னும் வந்து சிறப்பாக இருந்திருக்கும் தான் நான் சொல்றேன்.
இது அத்வானிக்கு மட்டும் பொருந்துமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக முன்னணி தலைவர்களுக்கு பொருந்துமா?
பாஜக அல்ல சார், எல்லா கட்சிக்குமே இது பொருந்தும். இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு அடிப்படையான விஷயம். நீங்கள் வந்து கார்பரேட்டில் வந்து ஃபஸ்ட்டு முதல் தலைமுறை தலைவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அடுத்த ஜெனரேஷன், அதாவது அடுத்த தலைவர், அடுத்த செட் ஆஃப் தலைவர்களை உருவாக்கணும்னே முதல் கண்டிஷன் ஒன்று இருக்கும். நான் தான் நிரந்தரமாக எப்போ பார்த்தாலுமே தலைவராக இருப்பேன் அப்படின்னு எந்த ஒரு நிர்வாகமும் வந்து சொல்லாது ஆக்சுவலாக. அதே மாதிரி இன்னைக்கு தேசிய அளவில் நீங்கள் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ முலாயம் சிங் யாதவ் இருக்காரு, அகிலேஷ் யாதவ் இருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் முலாயம் சிங் யாதவை விட அகிலேஷ் யாதவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரவேற்பு என்பது அங்கே மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்கிறது. அப்போ இயல்பாகவே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா HD Kumaraswamy நீங்கள் பாருங்க, அதே மாதிரி அவங்க அப்பா தேவேகவுடா பாருங்க. தேவேகவுடா நின்னா கிடைக்க வாக்குகளை விட குமாரசாமி அவர்கள் வந்து முன்னிலைப்படுத்தி நிற்கும் போது கிடைக்கக்கூடிய வாக்குகள் என்பது கூடுதலாக இருக்கு. அப்போ அடுத்த அடுத்த கூடிய கட்சியில் அது அவர் பிள்ளைகளாக இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது, அடுத்த கட்ட தலைவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் அந்த மூத்த இடத்துக்கு வரும்பொழுது இயல்பாகவே அந்த விதமான ஒரு செல்வாக்கு ஒன்று வளர்ந்து போகும். மூத்த தலைமுறையினர் என்பவர் அடுத்த கட்ட வாய்ப்புகளை, அடுத்த கட்ட ஒரு தலைவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கிவிட்டு அவர்கள் விலகிக் கொள்ள வேண்டும். இது
காலப்போக்கில் இது பிரதமர் மோடிக்கும் பொருந்தும்.
அடுத்தடுத்த காலகட்டத்தில் இப்போ நீங்கள் அடுத்த ஒரு 10 ஆண்டுக்கு கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இப்போ இந்த தேர்தல் அடுத்த தேர்தலாம் சப்போஸ் நீங்கள் அவர் வந்து ஒரு வெற்றி பெற்று கொடுத்தார், இல்லை வெற்றி பெற்று கொடுக்க முடியவில்லை, இது எல்லாமே அந்த இடத்துல தான் போய் நிற்குது.
ம்
இப்போ நீங்கள் யார் வெற்றி முகமாக இருக்கிறார் என்பதுதான். இப்போ நீங்கள் திரு மோடி அவர்கள் இன்றைய தேதிக்கு வெற்றி முகமாக தெரிகிறார். இந்த வெற்றி முகம் என்பது நீங்கள் ஒரு கட்டத்தில் நீங்கள் மாறும் அப்படின்னும் போது மாறக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டால் அடுத்த ஒரு வெற்றி முகத்தை தேடி அந்த கட்சியை தேடிக்கொண்டு அடுத்த வெற்றி முகத்தை தேடிக்கொண்டு போகத்தானே செய்யும்.
இப்போ அடுத்த செய்தி என்னன்னா, முதன்முறையாக வாக்களிக்க போகும் இளைஞர்களிடம் அரசியல் ஆர்வம் இல்லை அப்படிங்கிற ஒரு சர்வே சொல்லுது. அதில் வந்து 18% மக்கள் மட்டும்தான் வாக்களிக்கிறதுக்கு விரும்புகிறாங்க, இளைஞர்கள் விரும்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இதை எப்படி பார்க்க முடியுது உங்களால்?
இது வந்து ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு போக்கு. இந்த போக்கு வந்து நம்ம உண்மையிலேயே இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் எல்லாருமே மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். என்னென்னா இதில் 2-3 அம்சங்கள் வந்து உள்ளடங்கி இருக்கிறது. அதாவது அடிப்படையில் நீங்கள் வந்து எந்த அரசியலினால் தங்களுக்கு ஒரு பலன் உண்டு, எதிர்காலம் உண்டு, தங்கள் வாழ்க்கையை நிலைநிறுத்தக்கூடியவர்கள் தான் இந்த அரசியல்வாதிகள் என்ற நம்பிக்கை படிப்படியாக குறைந்து விட்டதோ என்று இதை புரிந்து கொள்ளலாம். ஒன்று. இரண்டு, இந்த அரசியல்வாதிகளால் தங்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியவில்லை என்பதால் ஏற்பட்ட ஒரு சோர்வு, அதனால் வந்து அவர்களுக்கு வந்து நம்பிக்கை இழப்பு, இது ரெண்டாவது விதமான காரணமாக இருக்கும்.
நம்பிக்கை இழப்பு,
இன்னொன்று, அவர்களுக்கு முற்றிலுமே இந்த சிஸ்டத்து மேலேயே வந்து ஒரு பெரிய அளவில் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டதோ, இதெல்லாம் சும்மா இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் பேசிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டு விட்டதோ அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு கருத்து ஒன்றும் இருக்கிறது. அப்போது உண்மையிலேயே நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, நம்ம வந்து கல்லூரிகளிலும் இந்த மாணவர்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் அரசியல் மயப்படுத்துவதற்கான ஒரு புரிதலை நாம் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் ஒன்று இருக்கிறது. இந்த நாடு, இந்த நாட்டினுடைய ஒரு அரசியல் அமைப்பு சட்டம், அதன் மூலமாக நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய உரிமைகள், நாம் எப்படி ஒரு நம்முடைய பிரதிநிதிகளை தேர்வு செய்கிறோம் என்பதை பற்றி இருக்கக்கூடிய புரிதல், அவர்கள் நிச்சயமாக நமக்கான ஒரு பெரிய தீர்வை கொண்டு வர போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நாம் விதைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், தொடர்ச்சியாக நீங்கள் பல இடங்களில் பல முனைகளில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசாங்க அமைப்புகளையும் ஜனநாயகபூர்வமான தூண்களையும் ஜனநாயக அமைப்புகளையும் விமர்சிப்பது என்ற பெயரில் கொச்சைப்படுத்துவதன் மூலமாக நாம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை சிதைத்து கொண்டே இருக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, அது இளைஞர் மத்தியில் போய் சேரும்போது எலெக்ஷன் கமிஷனா அவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்களா அவங்க அப்படி தான் இருப்பாங்க, சிபிஐ அவங்க இப்படி தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு அம்சம் சார். ஒன்று, டால் லீடர்ஸை பார்த்து இவங்க கவரப்படணும், ஒரு மிக முக்கியமான பெரிய தலைவர்களை பார்த்து ஈர்ப்பு தலைவர்கள் ஒன்று வேணும், அது இல்லை.
அந்த ஈர்ப்புள்ள தலைவர்.
ரெண்டாவது, இந்த அரசியல் ஒரு அரசு அமைப்புகளுடைய ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு நிர்வாகத்தின் மீது ஒரு பெரிய ஈர்ப்பு ஒன்று இருக்க வேண்டும். அவர்கள் வந்து ஆமாம், இது ஒரு மிக முக்கியமான அமைப்பு, இந்த அமைப்புக்காக இந்த நாட்டுக்காக நாம் இதெல்லாம் செய்ய போகிறோம் என்ற ஒரு உணர்வை வந்து நாம் தட்டி எழுப்ப வேண்டும், வளர்க்க வேண்டும். இதை ரெண்டும் நாம் செய்ய தவறும் போது அதற்கு மாறாக தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட அமைப்புகள் மீதான விமர்சனங்கள் என்ற பெயரில் அதை மலினப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை செய்யும் போது இந்த அமைப்புகள் மீதே, இந்த விதமான ஒரு தேர்தலின் மீதே, இந்த விதமான தேர்தல் அரசியலின் மீதே ஒரு விதமான ஒரு அதிருப்தி ஒன்று இந்த இளைஞர்கள் மத்தியில் உருவாகி விடுகிறது.
இது ஆபத்தானது. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நான் திருப்பி திருப்பி நான் எந்த தொலைக்காட்சியில் பேசினாலும் எந்த இடத்துல நான் சொன்னாலும், நான் இந்த ஜனநாயக அமைப்புகளை நான் உயர்த்தி பிடிப்பதற்கான அடிப்படை காரணமே நாம் பேசுவது என்பது இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களுக்காக. இந்த மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த ஜனநாயக அமைப்புகளின் மீதான ஒரு முக்கியமான ஒரு கௌரவம் என்பதும் அவர்கள் மீதான ஒரு நம்பிக்கை என்பதும் ஏற்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. என்னவா இருந்தாலும் இந்த அமைப்புகள் தான் நாம சட்டப்பூர்வமாக அமைக்கப்பட்ட அமைப்புகள், நம்முடைய சட்ட மேதைகள் உருவாக்கி தந்த அமைப்புகள். இவர்களின் மூலமாகத்தான் நாம் அத்தனையும் சாதித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் அதில் குறைகள் இருக்கும், குற்றங்கள் இருக்கும், அதில் இருக்கக்கூடிய நிச்சயமான மாறுபாடுகள் இருக்கும், உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் சில நடந்து போகலாம். ஆனாலும் அந்த அமைப்புகளை நாம் வந்து கொச்சைப்படுத்துவது, மலினப்படுத்துவது செய்வதன் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான சூழ்நிலையில் நாம் போய் தள்ளிவிடுகிறோம். இப்போ என்ன கடைசியாக நடக்கும்? அப்போ ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி போய் போலிங் பர்சன்டேஜ் குறைஞ்சி போயிடும். நீங்கள் பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து பொதுவாக 65, 67 அல்ல 72% வந்து பொதுவாக வாக்கு சதவீதம் இருக்கக்கூடிய இடங்களில் இது படிப்படியாக சரிவு ஏற்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது உண்மையிலேயே இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழக்கிறார்கள் என்ற ஒரு பெரிய அபாயமான இடத்துக்கு நாம் போய் கொண்டிருக்கிறோம். உண்மையில் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது என்றால், இந்த ஜனநாயகம் வலுவான ஜனநாயகம், இந்த ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் வலுவானவை, நாம் நம்பிக்கையோடு இதை அணுக வேண்டும். நிச்சயமாக அதில் வந்து விமர்சனத்துக்கு உட்பட்ட அம்சங்கள் இருக்கும், அது வேறு. ஆனால் அதை முற்றிலுமாக நாம் வந்து அதை மட்டுமே மையப்படுத்தி, அதை மட்டுமே நாம் வந்து முன்னிலைப்படுத்தி பேசி பேசி அதை நாம் கொச்சைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு அம்சத்தை நாம் மீண்டும் மீண்டும் நம்முடைய இளைஞர் மத்தியில் தெரிவிக்க வேண்டும். இது வந்து பொதுவாக நான் சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு அம்சம் ஒன்று நான் பொதுவாக புரிந்து கொள்கிறேன். என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய அதுவும் 1991க்கு அப்புறம் பொருளாதார திறந்த பொருளாதாரம்லாம் வந்த பிற்பாடு என்ன ஆயிடுச்சுன்னா, அரசாங்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய அம்சம் என்பது இன்றைக்கு பெருமளவு குறைந்து விட்டது. அரசாங்க வேலை வாய்ப்புகளை சார்ந்திருப்பது, அரசாங்க அமைப்புகளை சார்ந்திருப்பது, எது வேண்டாலும் அங்கே போய் நிற்க வேண்டும் என்ற தேவை இன்றைக்கு குறைந்து போன பிற்பாடு இயல்பாகவே ஒரு அடிப்படை மனநிலை மாற்றம் ஒன்று ஏற்பட்டு இருக்கிறது. என்னன்னா, இவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய படிப்பு, தங்களுடைய வேலை, தங்களுடைய முன்னேற்றம் இதை மட்டுமே கவனம் செலுத்தினால் போதும். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகளோடோ இங்கே இருக்கக்கூடிய எந்த விதமான சமுதாய அமைப்புகளோடோ எந்த விதமான உரையாடலையும் அவர்கள் வைத்துக்கொள்ள விரும்புவதே இல்லை. இது ஒரு இன்னொரு அபாயமான ஒரு இடத்துல நாம் போய் நிற்கிறோம். அப்போ அந்த அபாயம் என்னன்னா, அவர்களுக்கு சோசியல் கான்சியஸ்னஸ்ங்கிறது இல்லை, Political கான்சியஸ்னஸ்ங்கிறது இல்லை. அப்போ இது இன்னொரு பெரிய அபாயத்தில் போய் கொண்டு போய் சேர்க்குது. அப்போ நான் எனது வாழ்க்கை, என்னோட முன்னேற்றம், எனது கல்வி, எனது வேலை வாய்ப்புகள், எனது வந்து ஒரு கெரியர், நான் வாங்கின காரு, நான் வாங்கின ஒரு 2 பெட்ரூம் ஃப்ளாட்டு, நான் வெளிநாடு போகக்கூடிய பயணம், இது மட்டும்தான் இவங்களுடைய கவனத்தில் இருக்கே தவிர, நான் செய்வதன் மூலமாக இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் நடைபெறும், நான் போடக்கூடிய ஒரு வாக்கின் மூலமாக என்னுடைய வேட்பாளர் வந்து இங்கே ஜெயிக்க போகிறார், நான் சார்ந்திருக்கக்கூடிய கருத்தை வந்து நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு பிரதிநிதியை நான் தேர்வு செய்கிறேன், அவர் வந்து இந்த நாட்டுக்காக ஏதோ முக்கியமாக செய்ய போகிறார் நாடு முக்கியம் என்ற அம்சத்தையும் நாட்டுக்காக நாம் இங்கே பங்களிப்பு செய்கிறோம் என்ற அம்சத்தையும் நாம் படிப்படியாக தொலைத்து கொண்டே இருக்கிறோம். நான் எனது என்ற ஒரு அடிப்படை சிந்தனை மரபு வந்து உருவாகி கொண்டிருக்கிறது. இதுவும் இந்த விதமான ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துவதாக நான் புரிந்து கொள்கிறேன்.
சரி, சென்ற பாராளுமன்ற தேர்தலில் கூட இப்படி ஒரு சர்வே வரல. அதன் பிறகு 5 ஆண்டு காலம் ஆட்சி முடிக்க போகிறார் திரு மோடி அவர்கள். அப்போது இவருடைய ஆட்சியும் நிர்வாகத்திறனும் இதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கா? தன்னுடைய நட்சத்திர பிரதமராக காட்டிக்கொண்ட முயன்ற மோடி அவர்கள் அங்கே போய் ரீச் ஆகலையா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இளைய தலைவராக உருவெடுத்திருக்கக்கூடிய ராகுல் அவர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக உருவாகலையா? ஒவ்வொரு மாநிலங்களையும் அது போன்ற தலைமை இல்லைங்கிற வருத்தம் இளைஞர்கள்ட்ட இருக்கா?
ரொம்ப நல்ல கேள்வி. இப்போ நீங்கள் வந்து இது அரசாங்க ரீதியாக அல்லது வந்து அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய தலைவர்கள் உருவாகி வருவது என்பது மிக முக்கியமானது. அவர்கள் ஈர்க்கக்கூடிய தலைவர்களாக அவர்கள் வைக்கக்கூடிய கோஷங்களும் அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு ஒரு கருத்துகளும் நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு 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 காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணன் இருந்திருக்கிறார், ஒரு காலகட்டத்தில் அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி இருந்திருக்கிறார், அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மகாத்மா காந்தி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாமே தேசிய அளவில் இப்போ சுபாஷ் சந்திர போஸ் இருந்திருக்கிறார்கள். அப்போ ஏராளமானோர் நமக்கு நம்முடைய அவர்களுடைய தன்னலமற்ற சேவையின் மூலமாக ஒரு உதாரண புருஷர்களாக முன்னே நின்று அவர்களை ஈர்க்கக்கூடியவர்களாக, இளைஞர்கள் வந்து அவர் பின்னாடி போய் அணிவகுத்து நிற்கக்கூடியவர்களாக இருந்த சூழ்நிலையை நாம் பார்த்திருக்கிறோம். அப்போது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நீங்கள் தேசிய அளவிலேயோ மாநிலங்களிலேயோ இல்லை. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்த அளவுக்கு ஒரு ஸ்டேச்சரோட தன்னை வளர்த்து கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, எதிர்பார்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. நீங்கள் இப்படி பாருங்க, இப்போ நீங்கள் வந்து இளைஞர் மத்தியில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு என்பது ரொம்ப எளிமையான எதிர்பார்ப்பு. தன்னலமற்ற சேவை செய்யக்கூடிய ஒரு இளைஞர், ஒரு தலைவனை வேணும்.
ஒரு தலைமை வேணுங்கிறோம்.
அதை நான் பார்க்கிறேன், அதை தான் வேர்க்கிறேன். அவர் தனக்காக எந்த விதமான காரியங்களையும் செய்து கொள்ள மாட்டார், தனக்காக செய்யாமல் இந்த நாட்டுக்காக செய்வார். அப்படிப்பட்ட ஒரு நபரை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு எண்ணம் வந்து உள்ளூர எல்லாருக்குமே இருக்கு. நீங்க என்னன்னா யதார்த்தம் வேறையா இருக்கு. வெளியே இருக்கக்கூடிய அரசியல் என்பது முற்றிலும் வேறாக இருக்கிறது. அதில் செயல்படக்கூடியவர்களுடைய ஒரு பண்பாடு, பேச்சு, நடவடிக்கை இதெல்லாம் முற்றிலும் வேறாக இருக்கிறது. அது வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது. சரி, இதுதான் யதார்த்தம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு ஆர்வம் ஒன்று இருக்கிறது. நான் எதிர்பார்க்கக்கூடிய தலைவன் இவன் அல்ல, நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைமை இப்படிப்பட்டது அல்ல. ஒரு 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 பெரிய கற்பனா அம்சம் ஒன்று கூடவே இருக்கிறது. அப்படிப்பட்ட கற்பனா அம்சம் இல்லாத போது அந்த விதமான ஒரு, இப்போ நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்போ நீங்கள் இவர் வந்து அண்ணா ஹசாரே அவர்கள் வந்து அந்த உண்ணாவிரதத்தில் உட்கார்ந்த போது திடீரென்று ஒரு பெரிய எழுச்சி ஒன்று ஏற்பட்டது. நீங்கள் அதே மாதிரி நம்ம ஊரில் உதாரணம் ஒன்று சொல்லலாம். நீங்கள் அப்துல் கலாம் அவர்கள் மறைந்த போது நீங்கள் வந்து ராமேஸ்வரத்தில் திறந்த கூட்டத்தை பார்த்தபோது ஆச்சரியப்பட்டு போனார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய தலைவரா நாம் அவ்வளோ தூரம் அவர் மேலே வந்து ஒரு பொதுமக்கள் அவ்வளோ தூரம் அபிமானத்தை வைத்திருந்தார்களா என்பது தெரியவில்லை. வெளியே வெளிப்படையாக யாரும் அதற்கு முன்னாடி பேசியதில்லை. ஆனால் அவர் மறைந்த போது திரண்ட கூட்டம் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பு அவர் மீது இருந்தது என்பதை அன்றைக்கு மக்களுக்கு புரிந்தது. அப்போ நிச்சயமாக கண்ணெதிரிலே இப்படிப்பட்ட தலைவர்களைத்தான் மக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், இளைஞர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களை வந்து உள்ளூர ஆராதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் என்ன சிக்கல் என்றால், அது மாதிரியான தலைவர்கள் அரசியலுக்கு வெளியே இருக்கிறார்களே தவிர அரசியலுக்கு உள்ளே தலைமை பண்புகளோடு இல்லை என்ற ஒரு பெரிய யதார்த்தம் ஒன்று திருப்பி திருப்பி தாக்கி கொண்டே இருக்கிறது. அதனால்தான் அவர்களுக்கு அந்த ஈர்ப்போடு வந்து வாக்குகளை செலுத்துவதற்கான ஒரு வேகமோ அல்லது ஒரு ஆர்வமோ ஏற்பட மாட்டேன் என்கிறது.
நல்ல தலைமைக்கு இப்போ தேசிய அளவில் ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்குது.
எப்பவுமே சார், நீங்கள் வந்து ஒரு இப்போ நீங்கள் அப்துல் கலாம் அவர்கள் நேரடி உதாரணம் நான் சொல்கிறேன். நீங்கள் அப்துல் கலாம் அவர்கள் மீதான வைக்கப்பட்ட விமர்சனங்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அப்துல் கலாமை இந்திய மக்களும் குறிப்பாக தமிழக மக்களும் அவ்வளவு தூரம் நேசித்திருக்கிறார்கள். பெரியவர்களானாலும் சிறியவர்களானாலும் ஆசிரியர்களானாலும் மாணவர்களானாலும் எல்லோருமே ரசித்திருக்கிறார்கள். அவரை மனதார கொண்டாடி இருக்கிறார்கள் என்பதை அவர் மறையின் போது நாம் பார்த்தோம். அப்போ இதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு தலைமை பண்புக்கான அம்சம். அப்போ அவர் என்ன செய்தியை சொல்லுவாரா, தனக்கென்று அவர் வாழாதவர், தனக்கென்று ஒரு எந்த விதமான விஷயங்களையும் செய்து கொள்ளாதவர், ஆனால் நாட்டுக்காக இந்த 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 ஒரு அதுவும் குறிப்பாக அறிவியல் தொழில்நுட்பத்தில் அவர் செய்திய சாதனைகளை மக்கள் வந்து ஊன்றி படித்திருக்கிறார்கள். அவருடைய விங்ஸ் ஆஃப் ஃபயர் புஸ்தகம் வந்து அத்தனை எடிஷன்ஸ் போயிருக்கிறது. அதை மக்கள் வந்து விரும்பி படித்திருக்கிறார்கள். தமிழ் வந்த அக்னி சிறகுகள் என்ற மொழிபெயர்ப்பு அவ்வளவு தூரம் வந்து அது போய் மக்களிடம் போய் சேர்ந்திருக்கிறது. நாம் ஏதோ நம்ம மக்கள் வந்து படிக்கலை தேடலை அப்படின்னு நினைக்காதீங்க. மக்கள் தேடுகிறார்கள், நல்ல தலைவர்களை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள், உத்தமர்களை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த தேடல் அவருக்கு இதுவரை வந்து நிறைவான ஒரு இடத்தை கொண்டு போய் சேர்க்கவில்லை என்ற ஒரு வருத்தம் ஒன்று இருக்கிறது. அதுதான் பல சமயங்களில் தேர்தலில் வந்து இந்த மாதிரி பிரதிபலிக்கிறது.
நல்லது, அடுத்த செய்தியை பார்க்கலாம். பாராளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் எடுக்கப்பட்ட சோதனைகளில் 375 கோடி வந்து பணம் தமிழகத்தில் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்தியா முழுக்க நடத்தப்பட்ட சோதனையில் தமிழகத்தில் தான் அதிகம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து சார் ஒரு பெரிய சிக்கல் ஒன்று வந்து நீங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா, மக்களை அதான் சார் இப்போ இது போன செய்திக்கு இதுக்கு நம்ம அப்படியே தொடர்புபடுத்தி பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அதாவது ஒரு சிறந்த தலைமை, ஒரு சிறந்த ஒரு தேர்தல் அறிக்கை அல்லது அவர்கள் வைக்கக்கூடிய கோஷங்கள் என்பவை இன்றைக்கு தேர்தலை நடத்துவதற்கு பதிலாக பணபலம் என்பதுதான் தேர்தலை நடத்தி கொண்டு இருக்கிறது. மிகப்பெரிய சிக்கல் அதுதான். இப்போ நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இங்கே வலிமையான ஒரு கொள்கைகளையோ வலிமையான ஒரு சிந்தனை போக்கையோ வலிமையான ஒரு சில ஐடியாஸை வந்து முன்வைத்து நாங்கள் இந்த ஐடியாஸுக்காக நாங்கள் வேலை செய்கிறோம், இந்த ஐடியாஸுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படி தான் சொல்லணும். என்ன கட்சியும் என்னென்னா, நாங்கள் இந்த ஐடியாஸை நாங்கள் வந்து வெற்றி பெற வைப்பதற்கு செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படித்தான் நம்ம கேட்கணும். ஆனால் இங்கே எப்படி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வாக்கு போடுங்க, நாங்கள் இந்த ஐடியாஸை செயல்படுத்துகிறோம்.
ம்
பிரச்சனை வந்து ரிவர்ஸில் இருக்குது. ஏன்னா ஐடியாஸ் முக்கியம், அவர் வைக்கக்கூடிய அந்த உறுதிமொழிகள் முக்கியம், அதுக்கப்புறம் தான் ஆட்கள் முக்கியம். ஆனால் இங்கே ஆட்கள் முன்னிலைப்படுகிறார்கள், அந்த கருத்துக்கள் வந்து பின்னிலைப்படுகின்றன. இதுதான் மிகப்பெரிய சிக்கல். இந்த சிக்கலை களைய வேண்டியது மிக முக்கியமான அவசியம். அப்போது அந்த சிக்கலுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, அதனால ஒரு தனிநபர்களை முன்னிலைப்படுத்தி இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் செய்யும் போது இயல்பாகவே அவர்களுக்கு வேற ஒரு பயம் வந்து விடுகிறது. தாங்கள் தோற்று போய்விட்டால் என்ன ஆகுது, தாங்களுக்கு வந்து போதுமான அளவு வந்து வாக்குகள் வரவில்லை என்றால் என்ன ஆகுது அப்படின்னும் போது அவர்கள் இந்த மாதிரியான ஒரு பணம் மூலமாக ஏதேனும் ஒரு விதத்தை வந்து நம்ம வந்து இந்த வாக்குகளை பெற்றுவிட முடியுமா, அவருக்கான சலுகைகளை செய்துவிட முடியுமா, அவருக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறேன் என்ற பேர் ஏதேனும் செய்துவிட முடியுமா என்று இறங்கி விடுகிறார்கள். அதில் தான் இப்படிப்பட்ட மிகப்பெரிய பணப்புழக்கம் வந்து ஏற்பட்டு விடுகிறது. உண்மையில் இது பிடிபட்டிருக்கக்கூடியது வந்து ஒரு நிச்சயமாக ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்காக தான் இருக்க முடியும். நிச்சயமாக இந்த பணம் வந்து புழக்கம் இன்னும் அதிகமாக தான் இருக்க முடியும். ஆனாலும் நீங்கள் இவ்வளவு தூரம் பணத்தை பிடிப்பது என்பதை இந்த தேர்தல் ஆணையம் ஒரு ஒரு வேகமாக செய்து கொண்டிருப்பது என்பது வரவேற்கத்தக்கது. குறைந்தபட்சம் அது வந்து நீங்கள் ஒரு ரொம்ப வெளிப்படையாக ஒரு கிளாரிங்காக தெரியாமல் அட்லீஸ்ட் இங்கே ஒரு மறைமுகமாவது அது நடக்கும் ஒன்று. ஆனால் என்னன்னா, மக்களுக்கு தான் நம்ம இந்த இடத்துல நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லணும். உங்கள் வாக்கு விற்பனைக்கு அல்ல, உங்கள் வாக்கு உங்கள் மனசாட்சிப்படி மட்டுமே செயல்பட வேண்டும், வழங்கப்பட வேண்டும் என்பதை மீண்டும் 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 வலியுறுத்த வேண்டிய அவசியம் ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் இந்த வாக்குகளை நீங்கள் ஒரு முறை விற்றுவிட்டால் அந்த வாக்குகளால் பெறக்கூடிய பலன் என்பது ஒன்றுமே இல்லை. நீங்கள் நினைத்த கருத்தை கூட உங்களால் வந்து அந்த இடத்துல பதிய வைக்க முடியவில்லை என்றுதான் அர்த்தம். அந்த தவறை செய்து விடாதீர்கள்.
தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு பாராட்டுக்குரியதாக நீங்கள் சொல்லப்பட்டாலும் தமிழக காவல்துறையுடைய வாகனங்கள்லேயே பணம் கொண்டு போய் மக்களுக்கு விநியோகம் பண்ண போகிறதா திமுக ஒரு குற்றம் சாட்டுது.
இல்லை, இது வந்து திருப்பி திருப்பி ஒரு இன்னொரு அம்சத்தை நம்ம திமுகவுடைய ஒரு விஷயத்துலேருந்து அதை சொல்லணும். ஆக்சுவலாக என்னன்னா, தொடர்ச்சியாக அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீதும் இங்கே இருக்கக்கூடிய நடைமுறைகளின் மீதும் தொடர்ச்சியாக விமர்சனத்தை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இதுக்கு என்ன ஒரு அடிப்படை பின்புலத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும்னா, இந்த அரசாங்க அமைப்புகள், இந்த ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள் எங்களை கடுமையாக ஒரு ஒரு அழுத்தி கொண்டே இருக்கிறார்கள், கடுமையாக எங்களை பாதித்து கொண்டே இருக்கிறார்கள் என்ற ஒரு அனுதாபத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் ஒன்று திமுகவுக்கு இருக்கிறது. அந்த அனுதாபம் இந்த இந்த ஒரு ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தியதன் மூலமாக தான் பாதிக்கப்பட்டேன், நான் வந்து ஒரு விக்டிமைஸ்ட், நான் ஒரு விக்டிமைஸ்ட் பார்ட்டி அப்படின்னு காண்பிப்பதன் மூலமாக மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கையும் மக்கள் மத்தியில் ஒரு அனுதாபத்தையும் ஏற்படுத்த முயற்சியில் வந்து திமுக மிகவும் வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த முயற்சியினுடைய ஒரு பகுதி தான் நீங்கள் வந்து இந்த மாதிரியான நீங்கள் போலீஸ் வாகனங்களில் பணம் போகிறது, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை மேலும் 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 அமைப்புகள் மீது வைப்பது என்பது அந்த ஒரு பின்னணியிலிருந்து தான் நீங்கள் அதை புரிந்து கொள்ளணும்.
நல்லது, நிகழ்ச்சி வந்து கலந்துக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக பரிமாறிக்கிட்டதுக்கு மிக்க நன்றி. நேயர்களே, இன்றைய நாளிதழில் வெளியான செய்திகள் குறித்து பார்த்தோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.